ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் வாண்டட் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. Wanted new multi cuisine restaurant. So first சொன்ன மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் தான் த்ரீ டா அதாவது த்ரீ ஸ்டார் ஹோட்டல் சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா நாகர்கோவில். ஸோ நீங்கள் நாகர்கோவிலேருந்து தான் அப்ளை பண்ணணும்னு இல்லை, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் வாண்டட் இருக்குன்னு பாருங்கள். ஹாட் கிச்சன்ஸ் கேட்டிருக்காங்க. Continental, North Indian, South Indian, tandoori, அதுக்கப்புறம் அரபிக் செஃப்ஸ், குக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிடிபி காமிக்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கமிஸ் பேக்கரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிடிபி கமிஸ், அதுக்கப்புறம் கேஷியர், கேப்டன், எஃப்என்பி மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஹெட் வெயிட்டர்ஸ், கிளீனர்ஸ் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் பாய், சர்வீஸ்க்கு கேர்ள்மே கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ போஸ்டிங் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஃபுட் இண்டஸ்ட்ரி தான். ஓகேவா? ஸோ இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னா எட்டாம் தேதி இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாருங்கள். ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், நல்ல சேலரியுமே பே பண்ணுறாங்க. ரைட் கேண்டிடேட். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, டேலண்ட்டாக இருக்கீங்க, திறமையாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற சேலரி கண்டிப்பாக பே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six two nine four eight double six three four, eight zero one five one five eight zero seven one அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.